மார்ச் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? தீயோர் என் உடலை விழுங்க நெருங்குகையில் என்னை பர் என்னை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு எதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கு எதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். திருப்பாடல் இருபத்தி ஏழு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள இறைவசனங்கள். பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, எங்கள் ஒளியானவரே, எங்கள் மீட்பானவரே, எங்கள் உயிருக்கு அடைக்கலமானவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எல்லா விதமான ஆபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நிறைவாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். நாங்கள் மன்றாடும் போது எங்கள் குரலுக்கு செவி கொடுக்கின்றீர். அப்பா, உம்முடைய முகத்தை எங்களுக்கு மறைக்காமல், ஓ எங்களை உம்முடைய பிரசன்னத்தை தள்ளி விடாமல், எவ்வளவுதான் நாங்கள் உம்மை விட்டு விலகி இருந்தாலும், எவ்வளவுதான் நாங்கள் உமக்கு துரோகம் செய்து உமக்கு எதிராக எழுந்தாலும், உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும், அப்பா எங்கள் மீது நீர் காருண்யத்தோடு இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்க்கிறையா. நன்றி சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு உம்மை ஒரு மனதாய் நாங்கள் வாழ்த்தி பாடுகிறோம். ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு அறிக்கையிட்டு அப்பா உம்முடைய திருமுகத்தை நாடி தேடி வருகிறோம். நன்றி சொல்லி ஆராதித்து உம்மை புகழ் பாடி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் மாற்றி தேற்றப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் யாது? அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர். இந்த ஓய்வு நாளை கொடுத்து உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்கள் ஆன்ம உணவாக எங்கள் உடலுக்கு சக்தியாக இந்த நாள் முழுவதும் ஐயா எங்களை நீர் தூக்கி சுமந்து கொண்டீர். நன்றி சொல்லி நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஒவ்வொரு நாளும் இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வலினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, சம்மட்டி போன்றதான உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட பேசுகிறது, எங்களை ஆற்றுகிறது, எங்களை நல்வழிப்படுத்துகிறது, எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் வருகிறது. அப்பா இன்றைய நாளிலும் கூட பவுலடியார், இதோ நீங்கள் அனைவரும் என்னை போல வாழுங்கள், நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாய் நடப்போர் பலர் உள்ளன, அவர்களை பற்றி மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன்.
இப்பொழுதும் கண்ணீரோடு செல்கிறேன். அழிவே அவர்களது முடிவு, வயிறே அவர்கள் தெய்வம், மானக்கேடு அவர்களது பெருமை. அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகத்தை சார்ந்தவை பற்றியே. நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம் என்று சொல்லி, அப்பா நாங்கள் பரலோகத்திற்குரியவர்கள், பரலோகம்தான் எங்களுடைய வீடு என்று சொல்லி பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, அநேக நேரம் நாங்கள் இந்த உலகத்துல வாழும் பொழுது வயிறுதான் எங்கள் தெய்வமாக, மானக்கேடுதான் எங்கள் பெருமையாக, எங்கள் எண்ணமும் எங்கள் ஏக்கங்களும் மண்ணுலகை சார்ந்தவையாக இருக்கிறது ஆண்டவரே. அப்படி நாங்கள் வாழும் பொழுது உமக்கு பகைவர்களாய் மாறிவிடுகிறோம். உம்முடைய அன்பை எதிர்த்து உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகி சென்று இந்த உலகம்தான் எங்களுக்கு முக்கியம் என்று உலக போக்கின்படி, உலக கொள்கைகளின்படி, உலக நடத்தையின்படி நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. அப்பேற்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழக்கூடாது. உண்மையான கிறிஸ்தவர்கள், உம்மோடு நடக்க விரும்புகிற, உண்மையான உம்மோடு நடக்க உம்மை பின்பற்ற விரும்புகிற உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள் உம்மை போல வாழ வேண்டும். பரலோகத்தை கண்முன் கொண்டு வாழ வேண்டும். அப்பா நீரே எங்களுடைய உடலை மாட்சிக்குரிய உடலாக, உம்முடைய சாயலாக, உம்முடைய உருவாக மாற்ற நீர் ஒருவரே வல்லவராயிருக்கிறீர். ஆக உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு, உம்மை மட்டுமே எங்களுடைய இருதயத்துல சுமந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ, விண்ணகத்திற்குரியவற்றை நாங்கள் ஆவலோடு தேடி வாழ அப்பா இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இதைத்தான் இதோ உம்முடைய அப்போஸ்தலர்கள் அந்த மேக வடிவில் உம்மை கண்ட பொழுது, முகமுகமாய் நீர் அப்பா பிதாவை தரிசித்த பொழுது உம்முடைய மாட்சியவர்கள் கண்டு கொண்டார்கள். ஆண்டவரே, நாங்கள் இங்கே இருப்பது நல்லது, உமக்கொன்றும் மோசேக்கொன்றும் எலியாவுக்கும் ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று சொல்லி தாம் சொல்வது என்னதென்று அறியாமலே அவர்கள் சொன்னார்கள். மேகமாயும் அப்பாவுடைய மகிமையான பிரசன்னம் இறங்கி வந்து, இவரே என் மைந்தர், நான் தெரிந்து கொண்டவர், இவரை இவருக்கு செவிசாயுங்கள் என்ற குரல் ஒலித்த பொழுது அப்பா பரலோக மகிமை, பரலோக மகிமை அவர்கள் கண்டார்கள். நாங்களும் கூட ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமுடைய சமூகத்துல வரும் பொழுது அப்பாவுடைய குரலை கேட்கிற ஜனமாக உம்முடைய மகிமையின் பிரசன்னத்துல எங்களை நனைத்து உம்முடைய பிரசன்னத்துல களி கூறுகிற ஜனமாக வாழ இன்றைய நாள் அழைப்பு விடுக்கிறீர். அப்பா அந்த மலை அனுபவம், உம்முடைய பிரசன்னத்துல மகிழ்ந்து களி கூறக்கூடிய அனுபவம் ஒவ்வொரு நாளும் எங்கள் தனிப்பட்ட ஜெபத்தில் நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது அந்த அந்த அனுபவத்துக்குள்ளராக எங்களை கடந்து போக நீர் அழைப்பு விடுக்கிறீர். ஜெபாவியில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வளர, உம்முடைய பிரசன்னத்துல நிலைத்து நிற்க, உம்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியினுடைய நெருப்புக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையில் போராட்டம் நிறைந்ததாக தான் இருக்கிறது. அதிகாலை எழு நேரம் முதல் இரவு உறங்க செல்லும் வரைக்கும் நாங்கள் போராடுகிறோம். இந்த போராட்டத்தில் அநேக நேரம் அப்பா உல உலகத்தை நோக்கி நாங்கள் வாழ்கிறோமே தவிர உலக மாயைகளினாலும் உலக கவலைகளினாலும் உலகத்திற்குரிய போராட்டங்களினாலும் நாங்கள் சோர்ந்து போகிறோமே ஒழிய அநேக நேரம் எங்களுடைய கண்கள் பரலோகத்தை நோக்கி பதிய வைக்க நாங்கள் மறந்து விடுகிறோம். உம்மை நோக்கி நாங்கள் பதிய வைக்க மறந்து விடுகிறோம். எங்கள் கவலைகளும் எங்கள் கண்ணீர்களும் எங்கள் துக்கங்களும் எங்கள் ஏமாற்றங்களும் எங்கள் தோல்விகளும் எங்கள் பலவீனங்களும் எங்களை துன்பத்திற்கு துயரத்திற்கு ஆளாக்கி எங்களை கீழே விழத்தாட்டுகிறது. எங்கள் விசுவாசத்தை குறைபடுத்துகிறது. உம்மீதுள்ள அன்பின் ஆழத்தை அது குறைபடுத்துகிறது. மீண்டும் ஒரு விசை இந்த இரவு வேளையில எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் நீரே எங்கள் ஒளி, நீரே எங்கள் கேடகம், நீரே எங்கள் கற்பாறை, நீரே எங்கள் மீட்பு என்று அறிக்கையிட்டு உம்மை மட்டுமே நாங்கள் நிறைவு காண, உம்முடைய பிரசன்னத்துல மட்டுமே நிறைவு காண, உம்முடைய முகத்தையே நாடி தேட இதோ எங்களுக்கு தேவையான பரலோக வல்லமையை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் ஐயா. கேடு வரும் நாளில் நீரே எங்களை உம்முடைய கூடாரத்துல மறைத்து வைக்கிற தெய்வம் ஐயா. உமக்காக உறுதியோடு காத்திருக்கிற பிள்ளைகளை உள்ளத்தில் வலிமை பெற, உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை உடல் அளவில் வலிமை பெற செய்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. எங்கள் தாயும் தகப்பனும் எங்களை கைவிட்டாலும், உலகம் எங்களை வெறுத்து ஒதுக்கினாலும், உலகம் எங்களை ஒருவேளை புரிந்து கொள்ளாமல் எங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் போனாலும் எங்களை அறிந்து கொள்கிறவர், எங்களை ஏற்றுக்கொள்கிறவர், நாங்கள் இருப்பது போல எங்களை பார்க்கிறவர் நீர் ஒருவர் மட்டுமே என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பாடுகளோடும் வேதனைகளோடும் வியாதிகளோடும் போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஒருவேளை உணவுக்காக கட கஷ்டப்படுற நிலையில் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் தோல்வியின் மத்தியிலும் இழப்புகளின் மத்தியிலும் நிந்தைகளின் மத்தியிலும் அவமானங்களின் மத்தியிலும் சிலுவைகளை சுமக்க முடியாமல் உலகத்தோடு போராடி போராடி மனிதர்களோடு போராடி போராடி சூழ்நிலைகளோடு போராடி போராடி பலனற்று கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள், யாரும் ஆதரவின்றி அப்பா யாரும் என்னோடு கூட நடக்க மாட்டார்களா, என்னை தூக்கிவிட மாட்டார்களா, எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று சொல்லி அப்பா உதவிக்காக காத்திருக்கிற ஜனம், ஓர் ஒருவேளை உணவுக்காக யாராவது உதவி செய்வார்களா என்று காத்திருக்கிற ஜனம், என் நிந்தை அவமானங்களை யாராவது நீக்குவார்களா என்று காத்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய பரிசுத்த தூய திரு ரத்தம் அப்பா ஒவ்வொருவர் மீதும் தெளிக்கப்படுவதாக. எல்லா விதமான கட்டுகளிலிருந்து, எல்லா விதமான சாபங்களிலிருந்து, எல்லா விதமான அடிமைத்தனங்களிலிருந்து, எல்லா விதமான வறுமைகளிலிருந்து அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. அப்பா நாங்கள் வாழ்வு பெறும் பொருட்டு நீர் உலகத்திற்கு வந்தீர். அப்பா திருடுபவன் கொள்ளைக்காரன் எங்களை அழிப்பதற்கும் எங்களை திருடுவதற்கும் தான் வருவான். ஆனால் நீரோ நாங்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிலையாக நிலை வாழ்வை பெறும் பொருட்டு நீர் வந்தீர் ஐயா. எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தீர். அப்பா நாங்கள் செல்வராகும்படி நீர் ஏழையானீர், நாங்கள் நீதிமான்களாகும்படி நீர் பாவியானீர். அப்படியாய் பரலோகத்தை எங்களுக்கு நீர் சொந்தமாக்கி கொண்டீர். அந்த பரலோக வாழ்க்கையை நாங்கள் இழந்து விடாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எங்கள் கண்களை பரலோகத்தில் பதிய வைத்து எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறோரும் அதை முடிக்கிறோரும் ஆகிய உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து எல்லா போராட்டங்களிலும் இம்மட்டுமாய் எங்களுக்கு உதவின எபினேசர் நீர் உண்டு என்று உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ நம்பிக்கைக்குரிய என் கடவுள் நீர் எங்களை அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவர் என்று உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக ஆற்றலினாலும் பரிசுத்தாவியானுடைய வல்லமையினாலும் கனிகளினாலும் கொடைகளினாலும் வரங்களினாலும் நீர் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அப்பா குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரம் சுமை நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, படிப்புக்காக, வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்துல வைக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி, அவர்கள் வெறுமனே போகாதபடி அப்பா உம்முடைய பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. அமைதியும் சமாதானமும் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆளுகை செய்வதாக. ஜெப ஆவி ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் நிலைத்து நிற்பதாக. விசுவாசத்திலும் வார்த்தையிலும் ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டி எழுப்பப்படுவார்களாக. கணவன் மனைவியும் பிள்ளைகளுமாய் குடும்பமாய் அமர்ந்து உம்முடைய சமூகத்துல உம்முடைய பிரசன்னத்துல மகிழ்ந்து களி கூறுவார்களாக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இன்னுமாய் உறங்க சென்று உறக்கம் வராமல் பல்வேறு போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா உம்முடைய தூதர்களை அனுப்பி இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்படியாய் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.